ராஜ்கிரண் இவருடைய உண்மையான பெயர் மொஹதீன் அப்துல் காதர். சினிமாவுக்காக தன் பெயரை ராஜ்கிரன் மாத்திக்கிட்டாரு. பலருக்கும் இவரை நடிகரா மட்டும்தான் தெரியும். இவர் முதல்ல ஒரு தயாரிப்பாளர், இயக்குனர், ரைட்டர் இப்படி பல திறமைகளை கொண்டவர். தமிழ் சினிமாவுக்கு வடிவேலுவை கொடுத்ததே இவர்தான். எங்கேயோ ஒரு மூலையில இருந்த வடிவேலுவை அழைத்து தன் படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்து தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினாரு. 1989 வெளிவந்த என்னை பெத்த ராசா படம் தான் இவருக்கு நடிகரா முதல் படம். அதுக்கு முன்னாடியே 1988 ராசாவே உன்னை நம்பி என்ற படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அந்த படத்தின் நாயகன் ராமராஜன். 1993 வெளிவந்த அரண்மனை கிளி படம் தான் முதல் முதல்ல இவர் இயக்கி வெளிவந்த முதல் படம். இவர் இதுவரை 25க்கும் மேற்பட்ட தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவர் நடிச்ச என் ராசாவின் மனசிலே, அரண்மனை கிளி, எல்லாமே என் ராசாதான், பாசமுள்ள பாண்டியரே, பொண்ணு விளையிற பூமி போன்ற படங்கள் மிகப்பெரிய ஹிட் படமா அமைஞ்சு இவருக்கு பல விருதுகளையும் வாங்கி கொடுத்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஹீரோவா நடிச்ச இவர் செகண்ட் இன்னிங்ஸ்ல துணை வேடங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இவர் நடிச்ச நந்தா, பாண்டவர் பூமி, தவமாய் தவம் இருந்து போன்ற படங்களும் இவருக்கு விருதுகளை வாங்கி கொடுத்திருக்கு. இவர் நடிச்ச கடைசியா வெளிவந்த பவர் பாண்டே என்ற படமும் இவருக்கு ஒரு நல்ல வெற்றி படமா தான் அமைஞ்சது. இவருக்கு முதல்ல செல்லம்மா என்ற பெண் கூட திருமணமாகி விவாகரத்து ஆகிடுச்சு. பிறகு பத்மஜோதி என்றவங்களை இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவருக்கு ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் 2 குழந்தைகள் இருக்காங்க. இவருடைய பெண் பெயர் ஜீனத் பிரியா, மகன் பெயர் நைனர் முகமது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.